அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்த இஸ்ரேலை கண்டித்து இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய தாக்குதலை ஆரம்பித்த ஹிஸ்புல்லாக்கள் இன்று கிஸ்புல்லாக்களின் மீதும் லெபனான் மீதும் காசாவில் எவ்வாறு ஒரு மிருகத்தனமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருந்தார்களோ அதே போன்ற தாக்குதலை லெபனானுக்குள் நடத்துவது வரை வந்து நிற்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் குறித்து பேசிக் கொண்டிருந்த சர்வதேசம் தற்போது லெபனானில் போர் நிறுத்தம் குறித்து பேசியிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நிறுத்தம் குறித்து பேசியவர்கள் தற்போது கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து மிக முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் லெபனானிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை விரிவாக பார்க்கலாம். முதலில் கிஸ்புல்லா இஸ்ரேல் மிக கடுமையான ஏவுகணை தாக்குதல், விமான தாக்குதலை லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிஸ்புல்லாக்களும் பதிலுக்கு மிக பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுவரை வடக்கு இஸ்ரேலுக்குள் நடத்தி கொண்டிருந்தவர்கள் தற்போது டெல் அவிவ் வரை கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் பாய்ந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் முழுமையான ஒரு போர் வெடிப்பதற்குரிய விளிம்பில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை மந்திரி ஜீன் நோயஸ் புரோட் அவர்கள் சமீபத்திய நாட்களில் நாங்கள் அமெரிக்க பங்காளிகளுடன் இணைந்து ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் குறித்து பணியாற்றி இருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகளை அனுமதிக்க இருபத்தி ஒரு நாட்கள் இரண்டு தரப்பும் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது லெபனானுக்குள் வேற இருக்கும் முழு அளவிலான போரை தடுப்பதற்கு ஹிஸ்புல்லாக்களையும் இஸ்ரேலையும் நிறுத்துவது தொடர்பாக இருபத்தி ஒரு நாட்கள் போர் நிறுத்தம் கொண்டு வரப்படும் என்கின்ற அவசரமான அழைப்பை பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் விடுத்திருக்கின்றார்.
I told the General Assembly yesterday we should all be alarmed by the escalation. Lebanon is at the brink. Of course, the Blue Line has seen tensions for years. But since October, exchange of fire have expanded in scope, depth, and intensity.
இந்த நிலையில் இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்த அழைப்பிற்கு முன்னதாக நேட்டோவுக்குள் ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் உடனடியாக போர் நிறுத்தம் அமல்படுத்த வேண்டும். லெபனானுக்குள் ஒரு போர் ஆரம்பித்தால் அது மத்திய கிழக்கு முழுவதையும் மிகப்பெரிய ஒரு போருக்குள் தள்ளிவிடும், இது ஒரு பிராந்திய மோதலாக மாறிவிடும், மத்திய கிழக்கின் ஸ்திரத்தன்மை முற்றாக பாதிக்கப்படும் என ஒரு மிக கடுமையான ராயதந்திர அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அமெரிக்கா அமெரிக்காவை பற்றி நாங்கள் பல காணொலிகளில் குறிப்பிட்டிருக்கின்றோம். வெளியே பாலஸ்தீனர்களை காப்பாற்ற வேண்டும், லெபனானியர்களை காப்பாற்ற வேண்டும், அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது என சகட்டு மேனிக்கு நாடகமாடும் அமெரிக்கா உள்ளே இஸ்ரேல் செய்யக்கூடிய படுகொலைகளை கண்மூடித்தனமாக ஆதரிப்பதல்ல, கண்மூடித்தனமாக ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பல உதாரணங்களுடன் காண்பித்திருந்தோம். இந்த சூழ்நிலையில்தான் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகளுடன் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தியதாகவும், குறிப்பாக பிரான்சினுடைய பிரிட்டனினுடைய போர் நிறுத்த அழைப்பை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் ராஜதந்திர ரீதியில் செய்த போதிலும் இறுதியாக பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியத்தின் அழுத்தம் காரணமாக இந்த பிரேரணைக்கு அமெரிக்கா வந்ததாக கூறப்படுகின்றது. பிரேரணை கொண்டு வரப்பட்டாலும் அது நிறைவேறுமா, கடைபிடிக்கப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் இந்த காசாவில் நாற்பத்தி இரண்டாயிரம் பொதுமக்களை கொன்று குவித்து விட்டார்கள். இதன் பின்னர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் பல பிரேரணைகள், காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், காசாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட இராணுவம் வெளியேற வேண்டும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என பல பிரேரணைகள், ஒன்று இரண்டல்ல பல பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் இந்த பிரேரணைகளை, ஐநாவின் தீர்மானங்களை இஸ்ரேல் மதித்ததா என்று சொன்னால் ஒரு கடுகளவு கூட அவர்கள் ஐநாவினுடைய பிரேரணைகளை மதிக்காமல், பிரேரணைகள் கொண்டு வரப்பட்ட பின்னர் தான் இன்னும் மூர்க்கமான தாக்குதலை பாலஸ்தீன மக்கள் மீது படுகொலைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் இணைந்து கொண்டு வந்த இந்த பிரேரணையை லெபனானுக்குள் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதே போல ஹிஸ்புல்லா ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஹிஸ்புல்லாவின் பக்கத்தில் தற்போது இழப்புகள் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஹிஸ்புல்லாவினுடைய உயர்மட்ட தளபதிகள் பலர் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஹசன் நஸ்ரல்லாவுக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான தளபதிகள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எழுநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பேஜர் தாக்குதலில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஹிஸ்புல்லா போராளிகள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பலருக்கு கண் பார்வை தெரியாத அளவுக்கு காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பெய்ரூட்டில் மிக மோசமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இதற்கு நிச்சயமாக பழி தீர்க்கப்படும் என நஸ்ரல்லா கூறியிருக்கின்றார். எல்லா தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்திவிட்டு லெபனானியர்களை கொன்றுவிட்டு இனி நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம், யுத்தத்தை நிறுத்துவோம் என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட தரப்பு, காயப்பட்டவன் அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைப்பது ஒரு முட்டாள்தனம். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் இந்த பேச்சுவார்த்தையை ஏற்றுக்கொள்வாரா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான கோரிக்கை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஊடாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்சினுடைய ஜனாதிபதி மேக்ரோன் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மிக கடுமையான வார்த்தை பிரயோகங்களை இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கின்றார். லெபனானுக்குள் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவது இஸ்ரேல் முழு பிராந்தியத்தையும் போருக்கு தள்ளும் செயற்பாடு என்று எச்சரிக்கை செய்திருப்பதுடன் இது ஒட்டுமொத்தமாக குடிமக்களை பாதிக்கக்கூடிய பிராந்திய விரிவாக்கம் என தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீனத்திலும் காசாவிலும் தொடர்ச்சியாக இஸ்ரேல் படைகள் நிலை கொண்டிருப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் மிக கடுமையாக கூறியிருக்கின்றார்.
மக்ரோன் ஊடகங்களும் மைக்கும் கிடைத்தால் மிக கடுமையாகத்தான் பேசுகின்றார். இஸ்ரேல் செய்வது தவறு, பாலஸ்தீனர்கள் எங்களுடைய தோழர்கள், லெபனான் எங்களுடைய நட்பு நாடு, எங்களுடைய காலனித்துவம், அதை நாங்கள் பாதுகாப்போம், லெபனான் மக்களின் உடன் நிற்போம் என்று. ஆனால் மறுபுறத்தில் இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கும் நாடுகளுடனும் கைகுலுக்கிவிட்டு இஸ்ரேல் தற்காப்புரிமையை நாங்கள் மதிக்கின்றோம், இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்று மறுபக்கத்தில் கூவுகின்றார். இவருடைய உண்மையான ரூபம் என்ன? இவர் போலதான் பல ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்றார்கள். பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், பல நாடுகள் ஒருபுறம் பாலஸ்தீனர்கள் லெபனானியர்களை பாதுகாப்பதைப் போல பச்சாபதப்பட்டு கொண்டு, மறுபுறம் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதல்களில் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான ஒரு இரட்டை நிலைப்பாட்டை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதைத்தான் ஐநா சபையிலும் அவர் பொங்கி இருக்கின்றார். இஸ்ரேலை தடுத்து நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் செய்வது சரியில்லை, அப்படி என்றால் நீங்கள் பிரான்ஸ் என்ன செய்ய போகின்றீர்கள்? இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை தடை செய்ய வேண்டும் என நேட்டோவில் குரல் எழுப்பப் போகின்றீர்களா, அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக போராடக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய போகின்றார்களா என்பதை பிரான்ஸ் தெளிவுபடுத்த வேண்டும். அதே போல ஐநா பொதுச்சபையில் கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி பெட்ரோ நெதன்யாகு ஒரு கிரிமினல், வார் கிரிமினல், நீங்க ஒரு போர் குற்றவாளி என்று மிக கடுமையாக விழித்திருக்கின்றார். அதே போன்றதொரு கருத்தை தான் பல நாடுகள், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளும் விடுத்திருக்கின்றார்கள். கொலம்பியாவின் அதிபர் இது ஒரு மிகப்பெரிய கிரிமினல் குற்றத்தை அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என கூறியிருக்கின்றார். அதுபோல துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் நேற்று முன்தினம் நடந்த கூட்டத்திலே இவர் ஒரு ஹிட்லர் போன்ற ஒருவர் தான் நெதன்யாகு, நெதன்யாகுவை நிறுத்தாவிட்டால் ஹிட்லர் எவ்வளவு அழிவுகளை இந்த உலகத்தில் ஏற்படுத்தினாரோ அதே போன்ற அழிவுகளை நெதன்யாகுவும் ஏற்படுத்துவார். மேற்கத்திய நாடுகள் இவருக்கு கண்மூடித்தனமாக ஆதரவை வழங்குவதை கடுமையாக எர்டோகனும் விமர்சனம் செய்திருக்கின்றார். எர்டோகனுடைய நடவடிக்கைகளும் பிரான்ஸை போல விமர்சனமாகவும் கடும் கண்டனங்களாகவும் தான் இருக்கின்றது. பாலஸ்தீனத்திற்காக ஏதாவது செய்கின்றார்களா, செய்ய போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே அமெரிக்கா மீண்டும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வெற்றி பெறும் என்ற அறிவிப்பை இன்று ஆண்டனி பிளிங்டன் வெளியிட்டிருக்கின்றார். ஆண்டனி பிளிங்டனை அறியாதவர்கள் இருக்க முடியாது. காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி அவர் சாதித்து விட்டார். இப்போது லெபனானிலும் ஏற்படும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். காசாவில் கொண்டு வந்த போர் நிறுத்தத்தையே பல மாதங்களாக, ஏறக்குறைய ஒரு வருடமாக செயல்படுத்த முடியாதவர்கள் லெபனானில் அமைதியை ஏற்படுத்தப் போகின்றார்கள் இந்த ஐநாவும் அமெரிக்காவும் பிரிட்டனும் பிரான்சும் என்று நம்புபவர்கள் தான் அதை எதை வைத்து நம்புகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இந்த நிலையில் லெபனானிலிருந்து மிக கடுமையான தாக்குதல்களை ஹிஸ்புல்லா மீண்டும் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்று புதன்கிழமை மாலை நேரத்தில் ஐடிஎஃப் தளங்களை குறிவைத்து ஜிக்ரோன் பகுதியில் இருந்தக்கூடிய ஆயுத கிடங்குகள், ஆயுத தொழிற்சாலைகள் மீது ஃபார்ட்டி த்ரீ ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா ஏவியதில் அந்த ஆயுத கிடங்கு முற்றாக பற்றி எரிந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அயன்டோம்கள் சில ஏவுகணைகளை இடைமறித்தாலும் அதிகளவான ஏவுகணைகள் forty two, forty one, forty two, forty three ஏவுகணைகளை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது துல்லியமான அதிக வெடிமருந்துகளை சுமந்து சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இஸ்ரேல் ஆயுத கிடங்குகள், ஆயுத தொழிற்சாலை ஒன்றை ஜிக்ரோனிலும் மற்றும் கிரியாத் சோம்னா அருகேயும் எரித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே கிஸ்புல்லாவின் உடைய இந்த தாக்குதல்கள் மேலும் அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் வரவிருக்கும் மணித்தியாலங்களில் கிஸ்புல்லா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மீண்டும் நடத்தும் அச்சம் காரணமாக குஷ் டான் பகுதி வரை டெல் அவிவை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நகரங்களுக்கும் சிவப்பு அறிவித்தல், சிவப்பு எச்சரிக்கை இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். என நேற்று நாங்கள் குறிப்பிட்டோம், டெல் அவிவ் நகரத்தின் மீது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை கிஸ்புல்லா ஏவியிருந்தார்கள். இந்த காசா இஸ்ரேல் போர் ஆரம்பித்த பின்னர் முதல் தடவையாக கிஸ்புல்லா அந்த ஏவுகணைகளை, பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் துல்லியமாக தாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளை ஏவியது. இது முதல் தடவையாக இருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் கிஸ்புல்லா அதே போல பல நேற்று ஒரு ஏவுகணை ஏவியதால் அவர்கள் அயன்டோம்கள் வேறு வான் பாதுகாப்பு சாதனங்கள் முதல் இடைமறித்து விட்டார்கள். ஆனால் பல ஏவுகணைகளை கிஸ்புல்லா ஒரே நேரத்தில் ஏவினால் என்ன நடக்கும் என்ற அச்சம் இஸ்ரேல் முழுவதும் ஆக்கிரமித்திருக்கின்றது. அதனால் சிவப்பு எச்சரிக்கை டெல் அவிவ் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அதே போல ஈராக்கிலிருந்து ஈராக் எதிர்ப்பு இயக்கம், நேற்று நாங்கள் குறிப்பிட்டோம், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் தங்களுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈராக்கிலிருந்தும் சிரியாவிலிருந்தும் கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக பல இயக்கங்கள் தாக்குதலை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே இரண்டு தினங்கள் ஈலாட் துறைமுகம், ஹைஃபா போன்ற இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியவர்கள் ஈலாட் துறைமுகத்தின் மீது ஒரு ஏவுகணை தாக்குதலையும் ஆளில்லா விமான தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஆளில்லா விமானத்தில் ரெண்டு ட்ரோன்களும் ரெண்டு ஏவுகணைகளும் தாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு ட்ரோன், ஒரு ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்ட போதிலும் ஒரு ஆளில்லா விமானமும் ஒரு ஏவுகணையும் அயன்டோம்களை கடந்து இலாட் துறைமுகத்தில் வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. இதில் ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு புகை மூட்டம் வெளிவரக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றது. ஏன்னா இந்த யூடியூபில் அதை பதிவேற்ற முடியாத காரணத்தினால் இந்த லிங்க், இந்த இணைப்பின் கீழே எங்கள் அகில மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் அந்த வீடியோ பதிவுகளை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோ பதிவின் கீழே அது பதிவேற்றப்பட்டிருக்கும். இலாட் துறைமுகத்தில் அந்த கட்டிடங்கள் புகை மூட்டம் பற்றி எரியக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றது. எனவே இலாட் துறைமுகத்தை வெற்றிகரமாக ஈராக் போராளிகள் தாக்கியிருக்கின்றார்கள் என்ற கருத்தும் அங்கே மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் லெபனானின் எல்லைக்கருகே இரண்டு ரிசர்வ் படைகளை அனுப்பியிருப்பதாகவும் ஏற்கனவே எட்டாயிரம் இஸ்ரேலிய துருப்புக்களை லெபனான் எல்லையில் லெபனானுக்குள் நுழைவதற்கு தயார் நிலையில் வைத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நேற்றைய தினம் நேற்று இரவில் லெபனானுக்குள் ஒரு தரைவழி தாக்குதலுக்காக இஸ்ரேலிய துருப்புக்கள் உள்ளே நுழையலாம் என தெரிவிக்கப்பட்டாலும் பின்னர் இதுவரை இந்த காணொலியை பதிவேற்றக்கூடிய இந்த பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை லெபனானுக்குள் துருப்புக்கள் நுழையவில்லை. இந்த காணொலியை பதிவேற்றும் நேரத்தில் அவர்கள் நுழைந்திருப்பார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் கிஸ்புல்லா ஒரு விடயத்தை தலைவர் கூறியிருக்கின்றார், ஹசன் நஸ்ரல்லா, தரைவழி தாக்குதல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் எங்களுடைய போராளிகள் லெபனான் எல்லையில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இஸ்ரேல் இதுவரை நினைத்து பார்க்க முடியாத அழிவுகளையும் பாடத்தையும் எங்களுடைய போராளிகள் புகட்டுவார்கள் என்று நேற்று மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே போல இந்த லெபனானுக்குள் ஒரு தரைவழி போர் இடம்பெற்றால் இஸ்ரேல் லெபனான் எல்லையை மேப்பில் பார்ப்பவர்கள், இந்த புவியியல் அமைவிடங்களை பார்ப்பவர்களுக்கு தெரியும், மலை சூழ்ந்த பகுதிகளும் பச்சை காடுகள் சூழ்ந்த பகுதிகளும் காடுகள் சூழ்ந்த பகுதிகளும் அதிகம். அதில் இராணுவத்தை விட போராளிகளுக்கு ஒரு கெரில்லா தாக்குதலை நடத்துவது ஒரு மிக கேந்திரம் வாய்ந்த ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்துகின்றது. ஏற்கனவே கெரில்லா தாக்குதலுக்கு நன்கு பயிற்சி பெற்ற போராளிகள் ஹிஸ்புல்லா வசம் இருக்கின்றார்கள். அதைவிட ஈராக்கிலிருந்தும் சிரியாவிலிருந்தும் போராளிகள் லெபனான் சிரிய எல்லைக்கு சென்றிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே தரைவழி தாக்குதல் ஒன்று நடைபெற்றால் நிச்சயமாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதை கடந்தும் இவர்கள் வான் தாக்குதல், விமான தாக்குதல்கள் மூலம் லெபனானுக்கு நெருக்கடியை கொடுத்த பின்னர் படைகள் லெபனானுக்குள் நுழைவார்களா என்பதும் ஒரு கேள்விதான். இருந்த போதிலும் ஹிஸ்புல்லாவும் காத்திருக்கின்றார்கள், இஸ்ரேல் இராணுவம் நுழைவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அது இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இருக்கும் பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் கெப்ரோனில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் மேற்கு கரையில் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்பட்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மீண்டும் மிகப்பெரிய சோதனை நடவடிக்கைகளை இஸ்ரேல் நடத்தியிருப்பதுடன் துரா, பீட்கஹில், இட்னா, தர்குமியாவ் மற்றும் பல்வேறுபட்ட கெப்ரான் நகரில் இந்த சோதனை நடவடிக்கைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சோதனைகளில் பலருடைய வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து இஸ்ரேலிய இராணுவம் அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இரண்டு சகோதரர்கள் உட்பட பத்து பேரை கைது செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதலில் ஆறு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வீடுகளை தாக்கி அவர்களுடைய கதவுகளை உடைத்து அவர்களை வயிற்றில் சுட்டு காயப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு சந்தேக நபரை கைது செய்யும் பொழுது அல்லது எந்த விதமான ஒரு உறுதிப்படுத்தப்படாத ஒரு நபரை சோதனை செய்யும் பொழுது அவர்களுடைய வீடுகளை உடைத்து அவர்களை துப்பாக்கி சன்னங்களால் அவர்களுடைய ஜன்னல்களை துளைத்து கொண்டு சென்று கைது செய்வதெல்லாம் உலகில் இந்த ஜனநாயக நாடுகள் எவ்வாறு அனுமதிக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஒரு மிகப்பெரிய கிரிமினல் குற்றவாளியை கூட கைது செய்யும் போது அவரை உறுதிப்படுத்திய பின்னர் தான் அவருக்கு தண்டனை வழங்க முடியும். அது நேரடியாக ஒரு கொலை செய்தவரை கூட. ஆனால் இவர்கள் காசாவுக்குள் அப்பாவி பொதுமக்கள், பாலஸ்தீன மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அங்கே குழந்தைகள், பெண்கள் இருக்கின்றார்கள், முதியவர்கள் இருக்கின்றார்கள். சடுதியாக கவச வாகனங்களில் செல்பவர்கள், இராணுவ ட்ரக்குகளில் செல்பவர்கள் திடீரென வீடுகளின் கதவுகளை உடைத்து கொண்டு ஜன்னல் வழியாக துப்பாக்கிச் சூடு நடத்தி கொண்டு உள்ளே நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காட்டு மிராண்டித்தனத்தை, ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்யக்கூடிய கொடுமைகளை உலகின் மனித உரிமை அமைப்புகளும் ஜனநாயக அமைப்புகளும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். மேற்கு கரையில் மீண்டும் தன்னுடைய அட்டூழியங்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒருபுறம் காசா முனை, மறுபுறம் லெபனானில் ஆரம்பித்திருக்கின்றார்கள், மேற்கு கரையிலும் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவ்வளவு அட்டூழியங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேலுடன் சமாதானமாக செல்லுங்கள், சமாதான உடன்படிக்கைக்கு செல்லுங்கள் என ஹிஸ்புல்லாவுக்கும் கமாசுக்கும் இந்த சர்வதேசமும் ஐநாவும் அழைப்பு விடுப்பதால் எவ்வாறான சமாதானம் உருவாக முடியும் என்பதை நீங்கள் தான் கமெண்ட்ஸில் தெரிவிக்க வேண்டும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதிக அளவில் எங்களுடைய நண்பர்கள் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்வதனூடாக யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத பல காணொலிகள் விடயங்களை நீங்கள் பார்வையிட முடியும். அதேபோல புதிய செய்திகள் நீங்கள் உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல பிரதேசங்களிலிருந்து எமது காணொலிகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள். அப்படியான நண்பர்கள் உங்கள் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள், தகவல்கள், முக்கியமான சமூகம் சார்ந்த விடயங்கள், எங்களுடைய இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய கொதிநிலை சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்கள், நீங்கள் எங்களிடம் கேட்க விரும்பும் கேள்விகளை அந்த வாட்ஸ்அப் சேனலில் நாங்கள் நாளை உங்களுக்கு ஒரு தொடர்பு இலக்கத்தை அறிவிப்போம். அந்த இலக்கத்தின் ஊடாக நேரடியாக வாட்ஸ்அப் எழுத்துக்களின் ஊடாகவோ டெக்ஸ்ட் மெசேஜின் ஊடாகவோ அல்லது வாய்ஸ் மெசேஜின் ஊடாகவோ நீங்கள் தெரிவிக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை அந்த தொடர்பு இலக்கங்கள் அறிவிக்கப்பட்ட பின்னர் எங்களால் இயன்றவரை நீங்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நீங்கள் சில விடயங்கள் குறித்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களுக்கும் நாங்கள் பதிலளிக்க முடியும், பதிலளிக்க முயற்சிப்போம் என்ற ஒரு நல்ல தகவலையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.